தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட்லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஆதவ் அர்ஜுனா ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளியை போல செயல்படுறாரு அப்படின்னு அவருடைய மச்சானே பேட்டி கொடுத்துருக்காப்புல. ஆதவ் அர்ஜுனா ஸ்லீப்பர் செல்லாக தான் உள்ளே போயிருக்காரு, அவர்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், எங்கள் குடும்பத்தில் பல சிக்கல்களை உருவாக்கினார், திமுகக்குள்ளே போய் உதயநிதிக்கும் சபரீசன் வேலையை பார்த்தாரு, விசிகேல அதே வேலையை பார்த்தாரு, இதே தொழிலாக இருக்காப்புல கவனமாக இருக்கணும்னு ஆதவோட மச்சானே வந்து ஒரு பரபரப்பான பேட்டியை கொடுத்துருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது எப்படின்னா, ஆதவ் அர்ஜுனான்ற அந்த கேரக்டரே ஒரு ஆகப்பெரும் ஆகாவளி டுபாக்கூர். அது தெரிஞ்சுங்க. அவன் வந்து தொழிலதிபரும் கிடையாது, ஒரு பணக்காரனும் கிடையாது, பரம்பரை பணக்காரனும் கிடையாது, இல்லை தான் சம்பாதித்து பணம் சம்பாதித்து பெரிய ஆளானவனும் கிடையாது, இல்லை தான் படித்து முன்னேறியவனும் கிடையாது. ஏன்னா அவன் வந்து எப்படின்னா பேசிக்கலி is a criminal. எப்படின்னா அவன் என்ன பண்ணான்னா, ஒரு பெரிய மல்டி மில்லியனரோடைய மகளை வந்து டார்கெட் போட்டு தூக்குறான். புரியுதா? ஆனால் மார்ட்டின் வந்து தன் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு, அதாவது அதாவது கோடிகளை சம்பாதித்திருக்கும் பல நூறு கோடிகள் பல ஆயிரம் கோடி வைத்திருக்கிறவர்கள் யாருமே மூட்டை தூக்கி சம்பாரிச்சிருக்க மாட்டாங்க. எல்லாருமே டாக்ஸ் ஃப்ராடு இது பண்ண, அது வந்து அவர்களோட திறமைன்னு வச்சுக்கலாம். இப்போ அம்பானியும் அப்படி தான். அம்பானி தொழிலதிபர்னா இப்போ என்னென்ன இது பண்ணாங்க, குழுக்குத்து பண்ணாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அதானி எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கிறது அவ்வளோ இதான விஷயமும் கிடையாது.
அதுக்கு முன்னாடி டாடா பிர்லா.
அதில் எல்லா உள்குத்தும் இருக்க தான் செய்யும். அரசியல் இருக்கும், இது இருக்கும், ஏமாற்றம் இருக்கும். பப்ளிக் பாதிக்காத அளவில் இருந்தால் ஓகே. அந்த மாதிரி இப்போ பல தொழில்களை செய்து லாட்டரி சீட்டு தொழிலே இருக்குது, அதை இது பண்ணி அதில் சம்பாரித்து பல கோடி அவர் சம்பாரித்து வைக்க, திண்ணையில் படுத்திருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணன்ற மாதிரி பிளான் பண்ணி போய் அவருடைய மகளை பட்டம் போட்டு அதை என்னமோ பண்ணி தொலைஞ்சிட்டாங்க. அது அவங்க பர்சனல். அவரும் பொண்ணை கொடுத்துட்டார், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதற்காக ஆதவர்ஜுனாவை பர்சனலாக நம்ம டச் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒவ்வொருத்தன் அவனோட பர்சனல் எப்படி இருந்துட்டு போகிறான். ஆனால் நீ வந்து பொதுத்தளத்தில் வந்து எங்களை ஆட்சி செய்வதற்கு முயற்சி செய்கிற, அது அதே மாதிரி ஆட்சி செய்வதற்கும் எங்களை அழிப்பதற்கும் முயற்சி செய்பவனுக்கு பின்புலமாக இருந்து கொண்டோ இல்லை முன்புலமாக இருந்து கொண்டோ நீ சதி வேலையை செய்யும்போது உன்னை அடிக்காமல் விட மாட்டோம். நீ தனிப்பட்ட முறையில் கொள்ளையடி என்னத்தையோ பண்ணிட்டு போ, தனிப்பட்ட முறையில் யாரையா கல்யாணம் பண்ணி எங்கேயோ வாழ்ந்துட்டு போ, அதை பற்றி எங்களுக்கு அவசியமே கிடையாது. பொதுத்தளத்தில் வந்து எங்களையே ஆட்சி செய்யணும், இந்த தமிழ்நாட்டில் உள்ள மக்களை ஆட்சி செய்யணும்னு சொல்லி நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இங்கே வந்து நீ அரசியல் பண்ணனா உன்னை அடித்து துவைச்சி ஓட விட்டுருவோம். ஏன்னா இப்படிப்பட்ட கேரக்டர் ஆதவர்ஜுனா. ஆதவர்ஜுனாலாம் இந்த ஊரை விட்டு விரட்ட வேண்டிய கேரக்டர். அவன் வந்து திறமையானவனும் கிடையாது, இதுவும் கிடையாது. எதையோ உண்டு எவனையோ பிடிச்சி எங்கேயோ பிடிச்சி யாரையோ ஏமாற்றி வந்துட்டு உட்காந்துக்கிட்டு நீ வந்து இருக்கிறவனை பூரா பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்க. இப்போ அவங்க சொந்த மச்சனனே சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருன்னா, இந்த கிரிமினல் ரேஞ்சுக்கு சரித்திர பதிவேடு குற்றவாளின்னா பொடா சட்டத்துலேயும் தடா சட்டத்துலேயும் குண்டா சாக்கிலையும் உள்ளே இருக்க வேண்டியவன்றார்.
ஹிஸ்டரி ஷீட்டர், சரித்திர பதிவு குற்றவாளி.
சொந்த குடும்பத்திலே இப்படி சொல்கிறாங்க. மனைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு அவர் கணவர் அவ்வளோதான், எனக்கு அவருக்கும் பெரிய தொடர்பு இல்லை, அரசியலுக்கெல்லாம் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க. மாமனார் தலையிடுறதே கிடையாது, அவர் உடம்பு சரியில்லாமல் போனதே இந்த ஆதவர்ஜுனால தான்றாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரியான ஒரு தற்குறிய இது பண்ணி வச்சுக்கிட்டு இன்னொரு தற்குறி தலைவன் அவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து இவங்கெல்லாம் ஆட்சியை பிடிக்கிறாங்களாம். அவர் சிஎம் ஆயிடுவாரா, அவர் மினிஸ்டர் ஆயிடுவாரா, ஓட ஓட விரட்ட போகிறாங்க 2026இல். இவன் தலைவனையும் சரி இவனையும் சரி அந்த கூட்டத்தையே ஓட ஓட விரட்ட போகிறாங்க. எவ்வளோ பெரிய ஃப்ராடு பாருங்க. இப்போ இந்த குடும்பத்திலேயே வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களே காரி துப்புற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூர் தான் இந்த ஆதவர்ஜுனா.
அது இல்லை, இப்போ இதனுடைய நோக்கமே முழுக்க முழுக்க திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு அவர் வேலை செய்கிறாருங்கிற வைக்கிறாரு. ஏன்னா இவர் பிஜேபியில் இருக்காப்புல, சார்லஸ் பிஜேபியில் இருக்கிறதுனால.
அதனால அவர் அந்த உண்மையை சொல்ல விரும்பல. பாதி வரைக்கும் உண்மையை சொல்லியிருக்காரு, மீதி வந்து கட்சி பேரை மாற்றி சொல்லிவிட்டாப்புல.
எனக்கு கேள்வி எங்கே வரும்னா, சபரீசனுக்கும் உதயநிதிக்குமே சண்டையை மூட்டி விட பார்த்த ஒரு ஆளை திரும்ப திமுக எப்படி இங்கே அனுப்பியிருக்கணும்னு கேள்வி வரும்.
அந்த கேள்வி வரல. அதை தான் அது பிஜேபி அப்படின்றது பதிலாக அவர் பிஜேபியில் இருக்கிறனால திமுக மேலே போட்டாப்புல. ஸோ அதாவது என்னென்னா, இது உள்ளே இருந்துக்கிட்டே இவன் கரடி வேலை பார்த்துட்டு பணம் வச்சுக்கிட்டு இவங்க மாமனார் வந்து டொனேஷன் கொடுத்தாரு எல்லாருக்குமே. தமிழ்நாட்டுக்கு டொனேஷன் கொடுத்தாரு, வெஸ்ட் பெங்கால் சிஎம் கொடுத்தாரு.
இல்லை, அதான் அவர் கொடுத்தாரா இல்லை கம்பெனியில் பொறுப்பில் இருந்துக்கிட்டு ஆதவே தள்ளி விட்டு பிரித்து விட்டாரானுங்கிறதுலேயும் ஒரு சிக்கல் இருக்கு.
சேக்கல் இருக்குது, கேள்வி இருக்குது. இங்கே வந்துட்டு திமுக காரங்களோடய சுற்றிட்டு இவர் திமுக இவர் பின்புலமாக இருந்தாலும் சர்வே பண்ணி கொடுத்தாங்க.
இது அடிச்சு விட்டது. திமுகவை நான் 3 எலெக்ஷனில் வேலை பார்த்து ஜெயிக்க வச்சதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேங்களா?
ஒரு செருப்பை கவ்வை கொடுத்து இன்னொரு செருப்பில் அடிப்பாங்க திமுக. ஜெயிக்க வச்சான்னு சொன்னான்னா அவங்க பேசாமல் இருக்காங்க. எதுக்கு பேசாமல் இருக்காங்கன்னா, ஏன் இவன் சில்லறப்ப இது மாதிரி பண்ணி பேசிகிட்டு இருக்கான்ற மாதிரி தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. என்னென்னமோ பேசியிருக்காங்க, அவங்க என்னத்தை பதில் சொல்கிறது?
வாய்க்கு வந்தது.
சில்லறையாக நம்மகிட்ட வந்து சுற்றிக்கிட்டு தெரிஞ்சவன் ஒருத்தன் வந்து அங்கே போய் நான் தான் ஜெயிக்க வந்தேன், நான் தான் என்னன்ற மாதிரி தான் அவங்க விட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர ஓவர் பேச்சு, ஓவர் இது. ஏன்னா அவன் வந்து ஒன்று இவன் சம்பாரிச்சிருந்தான்னா இப்படி பேச மாட்டான், இல்லை சம்பாதிக்கிற திறமை இருந்தாலும் பேச மாட்டான். யார் காசையும் அடிச்சுட்டு வந்து உட்காந்து அந்த காசை கொண்டு போய் எவனோ செத்ததுக்கு செத்தவன் எது செமந்தவன் தலையிலன்னு ஒரு பழமொழி இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதை ஃபுல்லாக சொன்னால் நல்லா. அந்த மாதிரி எவனோ சாகிறதுக்கு எவனோ விஜய் கையிலேருந்து காசை அவுக்காமல் இவன் கொண்டு போய் இவன் குடும்ப காசை கொண்டு போய் கொடுத்துருக்காப்புல.
இப்போ எப்படி இதாக இருக்கும்?
அது போக இன்னொருத்தர் ஜேபிஆர் மருமகன் அந்த குடும்பத்துக்கு மாதா மாதம் உதவித்தொகை தர்றேன்னு அவரும் வேற வந்திருக்காப்புல.
அவர் பயங்கரமான தொழிலதிபர். யார்? ஜேபிஆர் மருமகன் பெரிய ஆள்.
மருமகன்
அவங்களாம் உழைச்சி முன்னேறினவங்க, நல்லா சொல்லத்தான் செய்வாங்க.
அவங்க தான் இப்போ அந்த குடும்பத்துக்கான மாத உதவித்தொகை அவங்க கொடுக்குறாங்க. அதுவும் தவெக கட்சியில இருந்தோ கட்சி நிதியாவோ போல அது 40 குடும்பத்துக்கு அவங்க கொடுக்குறாங்கன்றது. அடிபட்டவங்களுக்கு இப்போ வரைக்கும் காசு கொடுக்கல, 2 லட்சமா என்னமோ கொடுக்குறேன்.
அடிபட்டு தான் பொழைச்சிட்டாங்க, அவனுக்கு எது கொடுப்பாங்க? செத்தானா தான் அவன் குடும்பத்துக்கு கொடுப்பாங்க.
அவசரப்பட்டு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டோன்னுட்டு
ஆமாம், அடிபட்டவனுக்கெல்லாம் தரமாட்டாங்க.
இல்லை.
ஏன்னா ஒரு நாளைக்கு குவார்ட்டரும் இது வாங்கி கொடுப்பாங்க, சில்லி சிக்கனும். அதுக்கு மேலே அடிபட்டவனுக்கெல்லாம் அதான் பொழைச்சிட்டான்ல, அப்புறம் அவனுக்கு என்ன?
அப்போ எதுக்கு வீராவேசமாக அறிவிக்கணும்னு கேள்வி வருதுல்ல.
அறிவிச்சுட்டு அப்புறம் பார்த்தா நல்லா தான் இருக்கான், நல்லா தான் நடக்கிறான் அப்படிங்கும்போது சரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிடுன்றாங்க. விஜய் கூட நிற்கிற மாதிரி ஃபோட்டோ, அதை வச்சு அவன் பொழைச்சிக்குவான் அப்படின்னு சொல்லி.
இதில் இன்னொரு விஷயம் யோசிச்சோம்னா, ஆதவ் அர்ஜுனாவை தட்டி விட்டுட்டோம்னா விஜய் மேலே ஒரு சாஃப்ட் கார்னராக அவரோட நல்லதுக்கு சொல்கிற மாதிரி பாஜக கூட்டணிக்கு கூப்பிடணுங்கிறதும் அந்த பேட்டியில் ஒரு நோக்கம் இருக்கும்னு ஒரு பாயிண்ட் இருக்குல்ல
இல்லை, அது இருக்குன்றதை தாண்டி பிஜேபி தான் இந்த தற்கொலையை அனுப்பியிருக்காங்க. அந்த பெரிய தற்கொலையை பிடிச்சிட்டு வர்றதுக்கு இதை உள்ளே அனுப்பி விட்டு காசு செலவு பண்ண, நீ செலவு பண்ணி எப்படியாவது மயக்கி கூப்பிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி தான் அனுப்பியிருக்காங்க. அது எக்ஸ்போஸ் ஆகி போச்சு.
சார். பிள்ளைய கடத்துறதுக்கு அனுப்புகிற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம், பிள்ளைய கடத்தது அப்படி தான் அனுப்புவாங்க. இந்த அவங்க அப்பா கூப்பிட்றாரு பாருப்பா அப்படின்னு சொல்லி ஜாக்கிரதை தோடை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
சாக்லேட் வச்சிருக்காரு வாங்க வாங்கிட்டு இருக்காரு,
அந்த மாதிரி தான் ஆதவர்ஜுனா.
தோடு கிடைக்கலன்னா காதோட
ஆதவர்ஜுனா வந்து புள்ள காதோட எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆதவர்ஜுனா புள்ள பிடிக்கிற மாதிரி தான். அங்கேருந்து அனுப்பிவிட்டு அந்த பிள்ளையை தூக்கிட்டு வான்ருக்காங்க. விஜயன்ற பிள்ளையை தூக்கிட்டு வா, நைஸாக வீட்டுக்குள்ளே பூந்துரு, பூந்து நைஸாக கூப்பிட்டு வந்துரு, எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, செலவு பண்ணி நைஸாக பேசி திமுக நெருக்கடி கொடுக்குது, உன்னை தூக்கி உள்ளே வச்சிருன்னு சொல்லி விரட்டி கொண்டு வா, நாங்கள் காப்பாற்றிடுறோம் அப்படின்ற மாதிரி தான். இப்போ அவங்க சிபிஐ எடுத்திருக்கிறது அதுக்கு தான்.
ரம்பாவை துரத்திட்டு கவுண்ட் பண்ணி ஓடும் போது கார்த்திக் வந்து
கவுண்டர் பண்ணி அதே தான் கார்த்திக் வந்து காப்பாற்றுறதுக்கு ஆளை செட் பண்ணுவாங்கல்ல, நிறையா படத்தில் அப்படி செட் பண்ணுவாங்க.
சுந்தர்சி படத்துல பல இதுல
எல்லா பல படத்தில் அதே டெக்னிக் தான் செட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஆதவர்ஜுனான்ற புள்ள பிடிக்கிறவனை விட்டு இவனை மிரட்டி இப்படி கொண்டாந்து எங்கள் பக்கமாக கொடுத்துட்டு நான் தூக்கி இவனை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றி திமுக எதிராக இது பண்ணி பிஜேபியில் சேர்த்து அவனை அழிச்சுக்குவோம்
இப்ப அவ்வளவு மோசமா ஸ்டேஜில் பேசுறது திமுக ட்ரிகராகி விஜயை போட்டு அடிச்சா பாதுகாக்கிறதுக்கு பிஜேபி தான் போக முடியும்
இருக்குது. அப்படி தானே போக முடியும். அடித்தா ஆட்டோமேட்டிக்காக வந்தால் தம்பி அது சரி தூக்கிடாத செல்லத்தை அப்படின்னு சொல்லி தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு தான் ஆதவர்ஜுனான்ற தற்கொலையை அனுப்பி விட்ருக்காங்க அடியால்.
இதுக்கு நடுவில் பொது சின்னம் கேட்டு டெல்லியில் தேர்தல் ஆணையத்துக்கு தவெக கொடுத்துருக்குறாங்க. அதில் கிரிக்கெட் பேட்டு, ஆட்டோ, விசில் இந்த மாதிரி 10 சின்னங்கள் கேட்டிருக்காங்கிறது. இது தொடர்பாக ஒரு முக்கிய டிவிகே தலைவர்கள் டீம் வந்து டெல்லி போய் இருக்கிறாங்க.
அதில் இருக்கிறதே 4 பேர் தானே, என்ன முக்கிய தலைவர்கள்
அதனால பேர் போயிருக்காங்க.
போயிருப்பாங்க.
அவங்க அங்கே டெல்லியில் யாரையாவது பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் இவங்க கிளம்பின அதே சமயத்தில் அந்த சிபிஐ டீம் அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி ரிப்போர்ட்டோட வாங்கன்னு கூப்பிட்டுருக்க காரணம் ரெண்டும் தனித்தனியாக நடக்குது, ஆனால் ஒரே நேரத்தில் நடக்குதுன்னு ஒரு செய்தி.
இல்லை, இவங்க இப்போ இவங்க தான் ரிப்போர்ட், சிபிஐ இவங்க தானே. சிபிஐ என்னத்தப்பா விசாரிக்கணும், நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் வச்சுங்களா வந்து கொடுத்துட்டு போயிருங்கப்பா ஐயாட்ட அப்படின்ட்டு.
சிபிஐ ஒரு டைம் வீட்டுக்கு அனுப்புகிறோம், நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டு விட்டு அவங்கள அனுப்பிடுங்க. திருப்பி நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா சொல்லி எழுதி கொடுத்துட்டு போங்க. நான் சிபிஐ ஒரு 1.5 மாதம் கழிச்சு சிபிஐ தீவிர விசாரணை, இவர்களுக்கு தப்பு இல்லை விரைந்ததுன்னு ஏதாவது ஒன்று போட்டு பண்ணிடுவோம், முடிச்சிருவோம் தம்பி.
பனையூர் விரைந்தது சம்மன்.
அதுக்குள்ளே பிஜேபியில் சேர்றதுக்கு பாருங்கள். அப்படி இல்லைன்னா டிசம்பர் வரைக்கும் இழுத்தீங்க அப்படின்னா அவங்கள தூக்கி உள்ளே வச்சு சிபிஐ பார்த்துங்க அதான் சொல்லி அனுப்பியிருப்பாங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி சிட்டிங் சிஎம்லாம் நாங்கள் தூக்கி உள்ளே வச்சு
தூக்கி உள்ளே வச்சுருப்போம், யாராக இருந்தாலும் தூக்குவோம் தம்பி, உங்களையும் தூக்கிடுவோம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. அதனால வந்துருப்பாங்க.
இப்போ அவங்க கேட்குற பொது சின்னம் கொடுக்காம கூட உங்களால் விளையாட முடியும் இல்லை? ஒவ்வொரு தொகுதிக்கு ஒரு ஒரு சின்னத்தை கொடுத்தாங்கன்னா என்ன ஆகுது? 244 43 34 சின்னம்னு.
ஆமாம், புது கட்சி தானே, எப்படி எந்த எலெக்ஷன்லையும் நிற்கலை, அப்படி தான் கொடுக்கணும். அது எலெக்ஷன் கமிஷன் ஜியும் பார்த்து பண்ணுற முடிவு தான். அவங்க பார்த்து கொடுன்னா கொடுப்பாங்க. இல்லைன்னா ஒரு நாய் சின்னம், நரி சின்னம், பூனை சின்னம், புலி சின்னம், குரங்கு சின்னம்னு மாற்றி மாற்றி கொடுத்தாங்கன்னு வைங்க, அணில் சின்னம் இப்படிலாம் கொடுத்தாங்கன்னா குழம்பி குட்டிச்சவராகிடுவாங்க.
அனில் எந்த தொகுதியில் எந்த சின்னம்னு அவருக்கே ஓட்டு கேட்க தெரியாது.
ஏன் தெரியாது தெரியாதுன்ற மாதிரி இருக்கும். லிஸ்ட்டு வச்சு தான் போகணும்.
அதையும் பார்த்து தான் வாசிச்சாகணும்.
ஆமாம், தேனாம்பேட்டையில் இதில் திருவல்லிக்கேணியில் அணில் சின்னம்னா மயிலாப்பூரில் மாங்காய் சின்னம் இது கொடுத்துருவாங்க, தேங்காய் சின்னம். குழம்பி குட்டிச்சவராகி எவனுக்கு ஓட்டு போடுறதுன்னு தெரியாமல் சுயேட்சைக்கு மாற்றி ஓட்டை போட்டு
எவன் எந்த தொகுதின்னு தெரியாது. ம்.
இப்படிலாம் நடக்கிற அப்படிலாம் பண்ணுவாங்க. அவங்க கூட சேர்ந்து பிஜேபி கூட சேர்ந்தால் மட்டும்தான் வாழ விடுவாங்க, இல்லைன்னா பறிச்சாங்க.
நல்ல சீமானிக்கே சின்னத்தை பறிச்சாங்க இல்லை, திடீர்னு பறிச்சு விட்டு.
அந்த மாதிரி எல்லாருக்கும் பறிச்சாங்க. இப்போ இவங்களுக்கு பறிச்சிட்டாங்களே, யாருக்கு இது இப்போ ஐயா ராமதாஸ் சின்னத்தை பறிச்சுட்டாங்களே.
ம். இல்லை, அது பையன் பறிச்சுட்டு போனது வேற எதுவும் இல்லை.
பையன் பறிச்சுட்டு போனால் பையனுக்கு இல்லைன்ட்டாங்களே. ஏன்னா நீங்கள் எதுவுமே ஓட்டே வாங்கலை அப்படின்னு எங்களோட வந்து சேர்ந்தீங்கன்னா மாங்காய் சின்னம் கொடுப்போம், இல்லைன்னா நார்த்தங்காய் சின்னம் கொடுத்துருவோம்.
வந்தீங்கன்னா தான்.
ஊறுகாயில் மாங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கும்.
ம்.
நார்த்தங்காய் கொடுத்தாங்கன்னா எவனுக்கு புரியும்? அதை தூக்கிட்டே சுற்றணும்.
ஏன்னா அது நீங்கள் வட தமிழ்நாடு முழுக்க சீசனில் சீசன் இல்லைனாலும் மாங்காய் வரைஞ்சி வரைஞ்சி அவங்க பழகிட்டாங்க.
மாங்காய் தான் வரும். நார்த்தங்கான்றது பாதி பேருக்கு தெரியாது, டவுனில் இருக்கவனுக்குலாம். என்ன பண்ண போகிறாங்க
அது ஊருக்கு ஒரு பேராக வேற, அதுக்கு வேற ஏதாவது பேர் இருந்துச்சுனாலும் நீங்கள் சொல்லி ஓட்டு கேட்க முடியும்.
இப்போ அவங்க போய் சேர்ந்துட்டாங்கன்னா மாங்காய் கொடுத்துருவாங்க, மாம்பழம்.
சேர்ந்தாலும் என் கூட்டணிக்கு வந்தாதான்.
அதை தான் கூட்டணிக்கு வந்தால் தான் சேர்றதுன்னு அர்த்தம். இவங்க ரெண்டு பேரும் சேர்றதில்ல, கூட்டணி சேர்றது.
கூட்டணியில் சார் அவங்க ரெண்டு பேர் இல்லையா?
பிஜேபிக்குள்ளே போனால் மாம்பழம் கிடைக்கும், பிஜேபிக்குள்ளே போனோன்னா நார்த்தங்காய் தான்.
ம்.
அன்புமணி எடுத்துகிட்டே சுற்ற வேண்டியதான்,
பலாப்பழம் கொடுத்தாங்கன்னா அதை தூக்கிட்டு சுத்துறது கஷ்டம்.
கஷ்டம்தான்.
மாங்காங்கன்னும் போது சீசன் இல்லைனாலும் அது எப்படி?
இல்லை பலாக்காயெல்லாம் சின்னதெல்லாம் இருக்குல்ல, அதை பறிச்சுட்டு வந்துடுவாங்க.
அதுவும் அவங்க பக்கம்தான், பண்ருட்டி பக்கம்தான்னும் போது
அப்புறம் பக்கம் அவங்க ஏரியாவில் அவங்க சொன்னோம்னா டெய்லி 2 காயை பறிச்சுட்டு வாங்கடான்னா பறிச்சுட்டு வந்துடுவாங்க, அது பிரச்சனை இல்லை.
வட தமிழ்நாட்டில் கொடுத்துருவாங்க. வேற விஜய் அவர்கள்ட்ட கடைசி கட்ட முயற்சியாக எடப்பாடி பேச்சுவார்த்தையை திரும்பவும் தொடங்கியிருக்காருன்னு ஒரு செய்தி வருது. ஏன்னா அதிமுக தரப்புல பலரும், அதிமுக தலைவர்கள் பலரும் யாருமே இல்லாமல் நம்ம மட்டும் தனியாக போனால் தோத்துருவோம், நான் நிற்க மாட்டேன், எப்படியாவது விஜயை கூப்பிட்டு வாங்கன்னு எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கறதா தகவல்கள் வருது.
அதெல்லாம் பூராமே பொய் தான். அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். அவங்க எப்படிங்க சேர முடியும்? பிஜேபிக்காரன் சொல்கிறது தான் ஏடிஎம்கே சேரும்.
ம்.
டிவிக்கெல்லாம் இவங்க எப்படி போய் சேருவாங்க? பேசிக் லாஜிக்கே தப்பு. ரயில் தண்டவாளத்தில் எப்படி பஸ் ஓடும்?
ம்.
பஸ்ஸை கொண்டு போய் இதில் குட்ஸ் ட்ரெயினில் ஏற்றி அதுக்கப்புறம் வேணால் தண்டவாளத்தில் போகுமே தவிர, எடப்பாடின்றது ஒரு பஸ்ஸு, அது வந்து ஒரு குட்ஸ் ட்ரெயினில் இப்போ பிஜேபின்ற குட்ஸ் ட்ரெயினில் ஏற்றினா தான் தண்டவாளத்தில் போகும். வெறும் பஸ் எப்படி தண்டவாளத்தில் போகும்?
ஆர்வ கோளாறுல செல்ஃபி எடுக்கிறேன்னு ரயிலுக்கு மேலே ஏறினா கரண்ட் சாக்கு அடிச்சிடும்.
சாக்கு அடிச்சு செத்துருவாங்க. இல்லை இப்படியும் போக முடியாது, அப்படியும் போக முடியாது. எடப்பாடியாரோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்றதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். திருப்பி திருப்பி அதை வந்து எடப்பாடி என்ன எதுக்காக இந்த வேலை பண்ணுறாருன்னு தெரியல. சும்மா பவுடர் அடிச்சுட்டே சுற்றிட்டு இருக்காரு.
ஏன்னா அவரு விஜய் அவரு ரசிகர்களை தொண்டர்களை குசிப்படுத்த நமக்கும் திமுக தான் போட்டின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஒரிஜினல் போட்டி யாருன்னு எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
அது யாரா?
திமுக அதிமுக தான். ஏன்னா எஸ்ஐஆர் வேணும்னு போய் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க அவங்க, எஸ்ஐஆர் நடத்தணும்னு. அதுல தமிழ்நாட்டில் இரண்டு பெரிய கட்சிகளில் ஒன்றாக இருக்கிற நாங்கள் இந்த வழக்கை தொடுக்கிறோம் அப்படின்னு அங்க போய் பதிவு பண்றாங்க திமுக எதன்னு.
பதிவு பண்ண மக்கள் ஓட்டு போடணும்ல. தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டு, தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டு இங்கேயே போய் கேஸுக்கு போனால் விட்டுருவாங்க. ஓட ஓட வரட்ட போகிறாங்க. அதிமுக 14%க்கு போயிடும் வர எலெக்ஷனில் 2026.
அப்ப அந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் யார் சாப்பிடுவாங்கிறது இருக்குல்ல.
அது பூரா பிரிச்சுருவாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. சீமான் ஒரு 7, விஜய் ஒரு 7, அப்புறம் வந்து அண்ணாமலை குரூப் உடைப்பாங்க ஒரு 2-3% அப்படின்னு பிரித்து ஒரு 30% வீணாக போயிடும்.
எடப்பாடி எதிர்ப்பு அணி தனியா ஒண்ணு, செங்கோட்டையன், டிடிவி, ஓபிஎஸ், ராமதாஸ் ஐயா தனியா நின்னா அவர் வட தமிழ்நாட்டு பக்கம் எப்படி?
அது தனியாக இருக்குது. அது ஒரு 10, இப்போ 8, 10 அப்படின்னு பிரித்து ஆமாம், அவர் ஒரு 1.5, அவர் 1.5 2%, பையன் ஒரு 3%, மொத்தம் 6% ரெண்டாக உடையும். ஸோ இப்படிலாம் போனது போக மீதி வர்றதை வச்சு தான் அவங்க இது பண்ண முடியும்.
இது ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ விஜய்ய சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு அதிமுக டீல் பண்ணுமா? ஏன்னா இவங்க இவ்வளோ பேசி அவங்க பதில் கொடுக்கல போறாங்க அப்படின்னா கேபி
அதிமுக பழம் புளிக்கும்லாம் பார்க்க, புளிக்கிற பழமாக தான் நக்க பார்க்குது. புரியுதா உங்களுக்கு? சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டக்கீலா அடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எலுமிச்சம்பழத்தை அறுத்து உப்பை தடவி நக்குவாங்க, இல்லைன்னா கையில் உப்பை தடவி நக்குவாங்க. அது உப்பு கரிக்கும்னு தெரியும், இருந்தாலும்
ஒரு படத்துல வடிவேலு கூட பண்ணுவாப்புல, ஒரு படத்துல வடிவேலு கூட செய்வார்.
பண்ணல. டக்கீலாவோட மெத்தடே அதுதான், உப்பை தடவி நக்கிட்டு சரக்கு குடிக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா எடப்பாடியார் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்காரு.
உடம்புல உப்பு இருக்கும்போது எதுக்குடா ஊறுகாயை நக்கணும்?
அது ஊறுகாய் நக்கணுன்ற மாதிரி எலுமிச்சம்பழத்தை வம்பா தடவி நக்கணும்னு பார்க்குறாரு. அது புளிக்குன்றது தெரியும் அவருக்கு, இருந்தாலும் அந்த சரக்குக்கு இதுதான் காம்பினேஷன் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி எடப்பாடியார் இந்த அரசியலுக்கு இதுதான் இருக்குன்ற மாதிரி முடிவு பண்ணுறார்.
ஏன்னா இப்போ பொறுமையாக ஒரு சிலர்லாம் அப்படியே விஜய் மைல்டாக அட்டாக் பண்ணுற மாதிரி டிவியில் அதிமுக ஆதரவாளர்களாக பேச வருவாங்க. கேபி முனுசாமி சிலரெல்லாம் திரை பிரபலங்களை வச்சுக்கிட்டு ஜெயிச்சாரலாம்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் பகல் கனவுன்னு இப்போ தான் அவர் பேச ஆரம்பிச்சு.
பேரமைச்சருக்காரு, அப்போ எடப்பாடியே அவர் எதுக்குறாருன்னு அர்த்தம். அது பகல் கனவு காண்றது எடப்பாடி தானே.
ஏன்னா ஆர்பி உதயகுமார் வாங்க, ஆர்பி உதயகுமார் அவர் திரும்ப வரணுங்கிறாரு. கேபி முனுசாமி வர வேணாங்க.
வராத நீ என்ன நடிகை ஏன் வர்றன்ற எடப்பாடியார் எலுமிச்சம்பழத்தை நக்கணும்னு பார்க்குறாரு. என்ன பண்ணுறாங்க, என்ன அரசியல்னு தெரில, பார்க்கலாம்.
பாப்போம் சார், 2026 இது எப்படி போகுது, டெல்லி என்ன முடிவு பண்ணுது, அவங்க இதுக்குள்ள இந்த தீவிரவாத தாக்குதல் அது இதுன்னெல்லாம் ஓடிட்டு பீகார்ல எல்லாம் முடிச்சுட்டு தான் தமிழ்நாட்டுக்கு வருவாங்க.
வரும் என்ன 4 நாளில் தெரிஞ்சிடும் இந்தியோட சரித்திர வரலாறு பூகோளம் எல்லாமே. திருடர்கள் ஜெயிக்கிறாங்களா மக்கள் ஜெயிக்கிறாங்களான்றது தெரிஞ்சிடும். இல்லை மக்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சிடும். இல்லை பிஜேபி என்ன ஆக போகுதுன்னு தெரிஞ்சிடும்.
அதுக்கு பிறகு நிதிஷ் கதை என்ன ஆகுது, மத்திய பாஜக என்ன ஆகுதுங்கிறதுக்கெல்லாம் பிறகு
இது எல்லாமே தெரிஞ்சிடும். ஒன்று தெரியும். மத்திய அரசுக்கு என்ன ஆகுன்றது தெரியும். கடைசியாக ஜி போயிருக்காரு. எதுக்கு அதுக்கப்புறம் இனி போவாரா போக மாட்டாரா
பூட்டான் அவர் மன்னருக்கு ஏதோ பிறந்த நாள் போல இருக்கு, அந்த பிறந்த நாளைக்கு இருந்து சிறப்பிக்கணும்னு என்னை கூப்பிட்டுருக்காங்க, அதனால போறேன்னு வேற சொல்லிட்டு போயிருக்காப்புல.
போயிருக்காரு.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஒரு விரிவான ஒரு இடையில உங்க நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி சார்.